இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 67 முதல் 79 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவானின் தந்தை செக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே செக்கரியாவினுடைய பாடலை நாம் வாசிக்க கேட்டோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையிலே செக்கரியா இறைவாக்கு உரைக்கிறார். இந்த செக்கரியாவினுடைய மனைவி எலிசபெத்து அவரும் இவரை போலவே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார் என்றெல்லாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஒரு குடும்பத்திலே கணவனும் மனைவியும் இப்படியாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இருவருக்கும் தூய ஆவி நிரம்ப கிடைத்திருக்கிறது. அந்த தூய ஆவியானவருடைய தூண்டுதலால், வல்லமையினால் அவர்கள் இறைவாக்கு உரைக்கிறார்கள். இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். செக்கரியா சொல்லுகிறார், விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. அந்த விடியல் என்ன? ஆண்டவர் இயேசுதான். விண்ணகத்திலிருந்து மண்ணகத்தை நோக்கி அவர் வருகிறார் என்பதை இந்த செக்கரியா இறைவாக்காக சொல்லுகிறார். அதே போல எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை சந்தித்த பொழுது, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? பெண்களுக்குள் பேர் பெற்றவர் என்றெல்லாம் அன்னை மரியாளை குறித்து தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையிலே பேசுகிறார். இதோ கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாட்டத்திற்கு நாம் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த எலிசபெத்து செக்கரியா தம்பதியினரை போல நாமும் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படி தூய ஆவியானவர் நம்முடைய வீட்டில் பிரசன்னமாய் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே பிரசன்னமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரியம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த செக்கரியாவை போல எலிசபெத் அம்மாளை போல நேர்மையாளராய் குற்றமற்றவராய் இருக்க வேண்டும். இந்த குடும்பத்தில் குறையே இல்லையா? குறை இருந்தது. ஆனாலும் கூட அவர்கள் குற்றமற்றவர்களாய் இருந்தார்கள். குழந்தை செல்வம் இல்லை என்ற ஒரு வருத்தம் இருந்தது. ஆனாலும் அவர்கள் கடவுள் பார்வையிலே நேர்மையாளர்களாய் இருந்தார்கள். சக்கரியாவை பாருங்கள், ஆண்டவருடைய தூதரை நேராக பார்க்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார். விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று முன்னறிவிக்கக்கூடிய இயேசுவை குறித்து முன் அறிவிக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார். இதோ நம் வீட்டிலும் தூய ஆவியானவர் பிரசன்னமாய் இருக்க வர ஆசைப்படுகிறார்.
விண்ணிலிருந்து விடியல் நம்மையும் தேடி வர இருக்கிறது. நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கிறிஸ்துவுடைய வருகைக்கு நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி ஆண்டவருக்கு நாம் பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் தூய ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த தூய ஆவியானவருடைய செயல்பாடுகள் தான் இன்று மந்த நிலையை நம்மிடத்தில் அடைந்திருக்கிறது. தூய ஆவியானவர் நமக்குள்ளாய் இருக்கிறார். அவரை செயல்பட விடாமல் நம்முடைய பொய் புரட்டுகளினால், நம்முடைய ஏமாற்று சுயநல வரட்டு கௌரவங்களினால் நாம் அவரை கட்டி போட்டு இருக்கிறோம். இந்த தூய ஆவியானவர் செயல்படும்படியாய் நேர்மையோடும் குற்றமற்றவர்களாகவும் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்கு நாம் உடைகளை வாங்கியிருப்போம். தேவையான உணவு பலகாரங்களை எல்லாம் செய்ய தயாராக இருப்போம். இதோ அந்த பெருவிழாவை அர்த்தமுள்ள விதத்திலே நாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் நம் அருகில் இருக்கக்கூடிய ஏழைகளை தேடிச் சென்று அவர்களுக்கு உதவி செய்வோம். ஒரு நேர்மையாளர் இப்படியாய் உதவி செய்யக்கூடியவராய் இருக்க வேண்டும். ஒரு குற்றமற்றவர் உதவி செய்ய வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர் குற்றமற்றவர் என்று சொல்ல முடியாது. தீமை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, நன்மை செய்ய தவறுவதும் பாவம்தான், குற்றம்தான், நேர்மைக்கு எதிரான ஒரு செயல்தான். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் நம்மில் செயல்பட வேண்டுமா? நம் வீட்டிலே தூய ஆவியினுடைய பிரசன்னம் எந்நாளும் நிலைத்திருக்க வேண்டுமா? நாம் நேர்மையாளராய் குற்றமற்றவராய் இந்த எலிசபெத்து சக்கரியா தம்பதியினரை போல இருக்க வேண்டும். அதே வேளையில வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் நாம் ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழும்படியாய் மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். தூய வாழ்க்கை வாழுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
விண்ணிலிருந்து விடியலாய் எங்களை தேடி வரும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ செக்கரியாவை போல நாங்களும் தூய ஆவியானவரால் முற்றிலுமாய் ஆட்கொள்ளப்பட ஜெபிக்கிறோம். இதோ கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்கு எங்களை நீர் உம்முடைய அருளினால் நிரப்பும். எங்கள் மத்தியிலே வாழக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாங்கள் தேடிச் சென்று உதவி செய்யும்படியாய் இந்த நாட்களிலே குற்றமற்றவர்களாய் நேர்மையாளர்களாய் வாழும்படியாய் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, குடும்பத்திலே கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் இவருடைய உறவுகளையெல்லாம் நீர் சரி செய்து கொடுப்பீராக. ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் நீர் கற்றுக்கொடும். உம்முடைய பிரசன்னத்தினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. அரணும் கோட்டையுமாக இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு நம்பிக்கையோடு உம்மிடத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருடைய துயரங்களையும் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. விடியலாய் எங்களை தேடி வரும் ஆண்டவரே, எங்கள் வீட்டில் நீரே பிரசன்னமாய் இருந்தருளும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களை நீர் ஞானத்தினால் நிரப்பி இவர்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.